சோழர்களின் ஆட்சியில் நீதி மற்றும் நல்லாட்சியின் அடையாளமாக திகழ்ந்த செங்கோலை புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் நிறுவி நாட்டிற்கு பெருமை சேர்த்தவர் பிரதமர் நரேந்திர மோடி என்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல்.முருகன் தெரிவித்துள்ளார். கங்கை கொண்ட சோழபுரம் விழாவில் பங்கேற்று பேசிய அவர், திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்கள் உலகம் முழுவதும் அமைக்கப்படும் என்று பிரதமர் வாக்குறுதி அளித்திருப்பதாக தெரிவித்தார். தமிழரின் பெருமை, தமிழன் கலாச்சாரம், தமிழ் இலக்கியங்களை உலகம் முழுவதும் கொண்டு செல்லும் பிரதமர் நரேந்திர மோடி ஐநா சபையில் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று முழங்கி தமிழுக்கு பெருமை சேர்த்தவர் என்றும் அவர் குறிப்பிட்டார். பனாரஸ் பல்கலைக்கழகத்தில் பாரதியாரின் இருக்கை அமைத்து பெருமை செய்வது மட்டுமல்லாமல் காசி தமிழ்ச் சங்கமம் ஒரு முறை மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வருடமும் நடத்த பிரதமர் உத்தரவிட்டுள்ளார் என்றும் எல்.முருகன் குறிப்பிட்டார். சோழ மன்னர்களின் பெருமையை பறைசாற்ற புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் சோழ மன்னர்களின் செங்கோலை நிறுவி தமிழர்களுக்கு பிரதமர் மோடி பெருமை சேர்த்துள்ளார் என்றும் இணையமைச்சர் எல்.முருகன் பெருமிதம் தெரிவித்தார்.
பனாரஸ்ல இந்து பல்கலைக்கழகத்துல, அங்கு பனாரஸ் பல்கலைக்கழகத்துல நம்மளுடைய பாரதியாருக்கு இருக்கை அமைத்து பெருமை சேர்த்ததோடு மட்டுமல்ல, காசி தமிழ் சங்கமம் ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, ஒவ்வொரு வருடமும் காசி தமிழ் சங்கத்தை நமக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பாராளுமன்றத்தில் செங்கோலை வழித்தார். இது இங்கு வந்து நம்மளுடைய சோழர்களுடைய பெருமையை, நம்மளுடைய ராஜேந்திர சோழனுடைய பெருமையை அவரை போற்றுவதற்காக நம்மளிடத்திலேயே இங்கு வருகை தந்திருக்கிறார். அவரை தமிழக மக்கள் சார்பாக, உங்கள் சார்பாக, அனைவரும் சார்பாக வருக வருக என இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறேன்.